tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள் தரும் பிரம்ம வித்யாம்பிகை உடனுரை அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவில் அருள்மிகு புதன் ஸ்தலம். இந்த ஆலயத்துடைய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா அழைப்பதில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நேரம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 23ஆம் தேதி 7/7/2025 திங்கட்கிழமை காலை மணி 9 மணிக்கு மேல் 10:20 மணிக்குள். குடமுழுக்கு நேரம் சரியாக 9:05 மணிக்கு நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்கள் இதோ உங்களுக்காக. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.